ஃப்ரெண்ட்ஸ், TNPSCல அப்டேட் பண்ணியிருக்கிற புது Group 4 syllabus படி நம்ம சேனலில் தமிழுக்கு சிலபஸ் வைஸ் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். இது அலகு 2 சொல்லகராதியில் கவர் ஆகும். நம்மளோட சிலபஸ் எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் புது சிலபஸ். அதில் அலகு 2 சொல்லகராதி. இதில் தேர்டு சப் டாபிக்ல தான் இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். இந்த டாப்பிக்கை நம்ம மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இதில் எனவே, ஏனெனில், ஆகையால், அது போல இந்த சொற்கள்லாம் வந்து இணைப்பு சொல்ல வரும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளும் இணைப்பு சொல்ல வச்சு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக நம்ம படிக்கணும். இணைப்பு சொல்ல வச்சு ஒரு மாடல் பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக நார்மலாக ரெண்டாவது ஆப்ஷனில் ரெண்டாவது எக்ஸாம்பிள்லாம் பாருங்க. மாலை நேரம் முடியும் வரை விளையாடினேன், விளையாடுவேன். மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். இதெல்லாம் ஜென்ரலாக கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகேங்களா? ப்ராக்கெட்டில் ஒரு சொல்ல கொடுத்துட்டு அது எங்கே பொருந்துன்ற மாதிரி கேள்விகள் வரும். அடுத்ததாக பாருங்க, அடுத்த எக்ஸாம்பிள், தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம். இதெல்லாம் ஜென்ரலாக கேட்கப்பட்ட கேள்விகள். அப்போ இந்த டாபிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக நம்ம படிக்கணும். ஒன்று இணைப்பு சொல்ல வச்சு படிக்கணும், அதுக்கான வீடியோ மதியம் பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக கேட்டால் அந்த கேள்வியை எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறதுன்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு டாப்பிக்கை ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். இதுக்கு புக் சோர்ஸ் இருக்குது. 8ஆம் வகுப்பில் 8th standard school புக்கில் ஐந்தாவது இயல்ல மொழியை ஆள்வோம். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 115. ஓகேங்களா? 115 இதில் தான் இருக்குது. பாருங்க, கோடிட்ட இடங்களின் பொருத்தமான சொல்லுறுப்புகளை இட்டு நிரப்புக. ஃபர்ஸ்ட் பாருங்க, நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. மேலே பிராக்கெட்ல பாருங்க, கொண்டு, இருந்து, உடைய, காட்டிலும், ஆக, நின்று, உடன், விட, பொருட்டு அப்படின்னு நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற 5 கேள்விகளில் டேஷ் இருக்கிற இடையில அந்த கேப்ல என்ன சொற்கள் கரெக்டாக பொருந்தும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இடி டேஷ் மழை வந்தது. என்ன வரும் பாருங்க, கொண்டு, இருந்து, உடைய, காட்டிலும், ஆக, நின்று, உடன், விட, பொருட்டு. என்ன வரும்? இடியுடன் மழை வந்தது. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் என்ன? இடியுடன் மழை வந்தது. அடுத்ததா பாருங்க, மலர்விழி தேர்வின் டேஷ் ஆயத்தமானால். மலர்விழி தேர்வின் பொருட்டு, தேர்வின் பொருட்டு ஆயத்தமானால். அருவி மலையில் இருந்து விழுந்தது. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரொம்பலாம் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. கொடுத்துருக்கிற சொற்களுக்கு கரெக்டாக எங்கே பொருந்துமோ அதை எடுத்து நம்ம மேட்ச் பண்ணி சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆனால் போதும். அதுதான் சரியான விடையாக இருக்கும். அடுத்ததா பாருங்க, தமிழை டேஷ் சுவையான மொழி உண்டோ. தமிழை காட்டிலும், மேலே பாருங்க, தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டோ அப்படின்னு வரும். அடுத்தது யாழ் தமிழருடைய இசைக்கருவிகளில் ஒன்று. உங்களுக்கு தமிழில் ஜென்ரலான ஒரு நாலேஜ் இருந்தால் போதும், இந்த கேள்விகளை ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிடலாம். இதுலேருந்தும் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதனால இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதுலேருந்தும் கேள்விகள் வரலாம். ஏன்னா புக் சோர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த டாப்பிக்கு, அதனால இந்த 5லிருந்தும் கேள்விகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இடியுடன் மழை வந்தது, மலர்விழி தேர்வின் பொருட்டு ஆயத்தமானால், அருவி மலையிலிருந்து விழுந்தது, தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டோ, யாழ் தமிழருடைய இசைக்கருவிகளில் ஒன்று. ஓகேங்களா? இந்த தான் 5 கேள்விகள். அடுத்ததாக என்ன பார்க்க போறோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு போக போகிறோம். புக் சோர்ஸ் பெருசாக இல்லை, இந்த ஒரு 5 கேள்விகள் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம புக் சோர்ஸுக்கு வருவோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு வரும் பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். இந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம், அல்லது இணைப்பு சொற்களை வச்சும் கேள்விகள் இடம்பெறலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, வாடை காற்று. பாருங்க, கிழக்கிலிருந்து வீசும் காற்று. இந்த கேப்ல இந்த டேஷ்ல வந்து இந்த சொல் வரணும். அப்படி எதில் இது கரெக்டாக பொருந்துன்னு பாருங்க. கிழக்கிலிருந்து வீசுனா, கிழக்கிலிருந்து வீசுற காத்துக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா கொண்டல் அல்லது குணக்கு. கொண்டல் அல்லது குணக்கு.
கு ந இக்கு. ஓகேங்களா? கிழக்கிலிருந்து வீசினா கொண்டல் அல்லது குணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்குன்னா 9ஆம் வகுப்பு புத்தகத்துல, சாரி 10ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு. 10th புக்கில் 2வது இயல். ஓகேங்களா? கேட்கிறதா என் குரல்னு ஒரு லெசன் இருக்கும், அதில் தான் வரும். ஓகேங்களா? கிழக்கிலிருந்து வீசுகிற காற்று கொண்டல் அல்லது குணக்குன்னு போடும். மேற்கிலிருந்து அதுவே காற்று வீசுனா அது கோடை அல்லது குடக்கு. கோடை, மேற்கு கோ ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்கிலிருந்து வீசுனா கோடை அல்லது குடக்கு, இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குணக்கு குடக்கு தான் கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்ததான் வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை. வடக்கிலிருந்து வீசும் காற்றுக்கு பேர் என்ன? வாடை. தெற்கிலிருந்து வீசுனா தென்றல். இது அந்த 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கும் பாருங்க. கிழக்கிலிருந்து வீசுனா கொண்டல் அல்லது குணக்கு, மேற்கிலிருந்து வீசுனா கோடை அல்லது குடக்கு. அடுத்து வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை, தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல். என்ன சார் சிலபஸ் சைஸ் படித்தா போதும், நம்ம புக்கில் எல்லா லெசனும் படிக்க வேணாம்னு சொன்னீங்களே, இப்போ இந்த மாதிரி 9th புக்கில் 2வது இயலில் இந்த டேட்டா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வரலாம். ஆனால் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த மாதிரி கேள்விகள், இந்த கேள்வி நல்லா பார்த்துக்கோங்க. இது புக் சோர்ஸை வச்சு கேட்கப்பட்ட கேள்வி. டாப்பிக்கை நல்லா பார்த்துக்கோங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உங்களை அடுத்த கேள்வி அப்படியே பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கொதி கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சோறு டேஷ் வந்தது. எல்லாருக்கும் எல்லாராலையும் ஆன்சர் பண்ணக்கூடிய ஜென்ரலான கொஸ்டின், சோறு கொதி வந்தது. புரியுதுங்களா? அந்த மாதிரி புக் சோர்ஸை வச்சும் இந்த டாபிக்ல கேள்விகள் வரலாம். அப்படி இல்லைன்னா ஜென்ரலாகவும் கேள்விகள் வரலாம். அப்படிதான் வரும் இப்படிதான் வரும்னு நம்மளால கணிக்க முடியாது. கொஸ்டின் எடுக்கிறவங்க மைண்ட் செட்டை பொறுத்தது. ஓகேங்களா? நிறைய நிறைய கொஸ்டின்ல ஜென்ரலான கொஸ்டினே இருக்கு. நமக்கு ஜஸ்ட் தமிழ்ல நாலேஜ் இருந்தால் எந்த சொல்ல எங்கே போட்டால் ஆன்சர் கரெக்டாக வருன்ற நாலேஜ் இருந்தாலே இந்த மாதிரி கேள்விக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். இந்த மாதிரி கேள்விகளும் இருக்கு, புக்கில் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகளும் இருக்கு. அதுக்காக நம்ம எல்லா லெசனும் இப்போதைக்கு படிக்க வேண்டாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா 90 கேள்விகள் வருதுன்னா புக்கில் இருந்து எல்லா லெசனையும் படித்தா 10 கேள்விகள் வருதுன்னு வச்சுப்போம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்படி வருதுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இந்த 90 கேள்விக்கு தான் ரெடி ஆகணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு இந்த 10 கேள்வியை போய் நம்ம விட்டுட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 90 கேள்விக்கு ரெடி ஆயிடுவோம். 90 கேள்விக்கு ரெடி ஆயிட்டோம்னா மிச்சம் இருக்கிற டைம்ல இந்த 90 கேள்வியை ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இந்த 10 கேள்விக்கான டேட்டாஸை புக் சோர்ஸை நம்ம படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு 90 கேள்விக்கான சிலபஸ் சைஸ் நம்ம என்ன கவர் ஆகுதோ, 100 கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் 90 கேள்வி சிலபஸ் சைஸ் படித்தாலே கவர் ஆகிடும்னு வச்சுக்கோங்க. நல்லா கவர் ஆகிடும். ஓகேங்களா? 90 கேள்விகள் சிலபஸ் சைஸ் படித்தா கவர் ஆகிடும். அந்த 90 கேள்விகளை தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம். அதுக்காக போய் இந்த 10 கேள்விகளை முட்டிட்டு இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம 90 கேள்விக்கு ரெடி ஆகிடும். அடுத்ததான் மிச்சம் எப்படியும் டைம் இருக்கும். நம்ம மே மாதத்துலேயே முடிச்சிருவோம். ஏப்ரல் மேலே மொத்த சிலபஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிடுவோம். இருக்கிற ஒரு மாதம் 2 மாதத்தில் புக்கில் எங்கெங்கே இம்பார்ட்டன்ட் இருக்கோ எல்லாத்தையும் மார்க் பண்ணி லாஸ்ட்டில் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த 90 கேள்விக்கு நம்ம ரெடி ஆகும். ஓகேங்களா? ஜென்ரலாகவும் இந்த டாப்பிக்கில் கேள்விகள் வந்து நீங்களே பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்டிருப்பாங்க. 90 கேள்விக்கு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த 10 கேள்விக்கு தயாராகும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க.
அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஃபர்ஸ்ட்டு நம்ம 90 கேள்விக்கு சிலபஸ் சைஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிடுவோம். அடுத்ததாக நம்ம புக் வைஸாக ஒரு சில டாப்பிக்கு புக் வைஸாக படிக்க வேண்டி இருந்தால், இது கூட புக் வைஸாக தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க ஜென்ரலாகவும் கேள்விகள் கேட்கலாம். நீங்களே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பாருங்க. இது பாருங்க, காடுகள் இடம்பெயர்தலை என்ன கொடுத்துருக்காங்க பிராக்கெட்ல, வலசை போதல். வலசை போதல்னா இடம்பெயர்தலை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, காடுகள் இடம்பெயருமா? இடம்பெயராது. மனிதன் இடம்பெயர்தலை வலசை போதல் சொல்லுமா? சொல்ல மாட்டோம். விலங்குகள் இடம்பெயர்தலையும் சொல்ல மாட்டோம். அப்போ என்ன சொல்லுவோம்னா பறவைகள் இடம்பெயர்தலை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இடம் விட்டு இடம் பறந்து போவோம், நாடு விட்டு நாடுலாம் பறவைகள் பறக்கும். அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் மொழியில வலசை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஜென்ரலான இந்த டேர்ம் தெரிஞ்சிருந்தாலே இந்த கேள்விக்கு நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஜென்ரலான கொஸ்டின். இதுக்கு நம்ம புக் சோர்ஸை தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கருப்பு பிராக்கெட்ல என்ன கொடுத்துருக்காங்க? கருப்பு. பாடகரின் முகம் வெட்கத்தில் டேஷ் விட்டது. கருப்பு விட்டதுன்னு வருமா? வராது. வானத்தின் நிறம் கருப்பா? வானத்தின் நிறம் நீலம் தானே, இதுவும் வராது. அப்பாவிகளின் மனம் கருப்புன்னு வருமா? வராது. நம்ம ஜென்ரலாக பேச்சு வழக்கில் கூட என்ன சொல்லுவோம்? அப்பாவிகளின் மனம் வெள்ளை, வெள்ளை மனசு அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ இதுவும் இல்லை. அப்போ வெயிலில் அலையாதே உடல் கருப்பு விடும், அதாவது கருத்து விடும் அப்படின்னு வரும். அப்போ இதுதான் கரெக்டாக இருக்கு. வெயிலில் அலையாதே உடல் கருப்பு விடும் அல்லது கருத்து விடும். அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை எதுனா இந்த கொஸ்டின் தான். இதுதான் ஆப்ஷன் டி தான். இதுக்கெல்லாம் நம்ம புக் சோர்ஸில் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஜென்ரலாக தெரிஞ்சாலே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் புக் சோர்ஸ்லேருந்தும் கேள்விகள் வரும், ஜென்ரலாகவும் கேள்விகள் வரும். ஜென்ரலாக இந்த கேள்விகள் வந்தால் எல்லாரும் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மொழி. இதுவும் பாருங்க ஜென்ரலான ஒரு கொஸ்டின். மழலைனா குழந்தைன்னு எல்லாருக்கும் தெரியும். மழலை விளையாடும் மொழி அழகுன்னு வருமா? வராது. மழலை சிரிக்கும் மொழி அழகுன்னு வருமா? வராது. ஓகேங்களா? அடுத்ததா மழலை உறங்கும் மொழி அழகுன்னு வருமா? வராது. மழலை பேசும் மொழி அழகு. ஓகேங்களா? மழலை பேசும் மொழி அழகு அழகு தான் கரெக்டாக வரும். அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை மொழி. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. அடுத்ததா பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழ் நூல்கள். இதுக்கு நம்ம நூலகம் சார்ந்த ஒரு லெசன் இருக்கும். அதை படிச்சனா தான் இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். நம்ம கடைசி டைமில் படிச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த ஆன்சர் மட்டும் பார்த்துக்கோங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எந்த தளத்தில் வந்து தமிழ் நூல்கள் இருக்குன்னு பார்த்தோன்னா ரெண்டாவது தளத்தில் தான் தமிழ் நூல்கள் இருக்கும். ஓகேங்களா? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட ரெண்டாவது தளத்தில் தான் தமிழ் நூல்கள் இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, இதுவும் ஒரு ஜென்ரலாக கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. விளை நிலம். ஓகேங்களா? விளைகின்ற ஒரு நிலம். ஓகேங்களா? பயிர் வைக்கிறோம்ல, அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா விளை நிலம் சொல்லுவாங்க. ஆப்ஷன்ல பாருங்க, விளை நிலம் இந்த இடத்து இங்க பொருத்தி பார்ப்போம். விளை நிலங்கள், விளை நிலம் இருக்கு, இங்க கல் இருக்கு. அப்போ விளை நிலங்கள் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன. ஓகேங்களா? ஃபர்ஸ்டே கரெக்டாக சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்கு. அடுத்தது இருக்கும் செக் பண்ணிடுவோம். அனைத்தும் மூடு பனியில் வளர்கின்றது. ஓகேங்களா? மூடு பனியில போய் விளை நிலம் வளருமா? வளராது. அடுத்தது பாருங்க, அனைத்தும் மூடு பனியில் மிதக்கின்றன, இதுவும் வராது. அனைத்தும் மூடு பனியில் ஒளிருகின்றது, இதுவும் வராது. இப்போ கரெக்டாக சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிற எந்த சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுன்னா ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? விளைநிலங்கள் அனைத்தும் மூடு பனியில் மூழ்கி கிடக்கின்றன. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குடி பார்க்கும்போதே பாருங்க எவ்வளோ எளிமையான ஒரு ஆப்ஷனாக இருக்கும்போது தோசை குடின்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். தண்ணீரை தான் குடின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கடலை மிட்டாய் குடி, சோறு குடி இப்படின்லாம் சொல்லுவோமா? ஜென்ரலாக நமக்கு தமிழில் நாலேஜ் இருந்தாலே இந்த கேள்விக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அதே டாபிக் கொஸ்டின் பாருங்க எவ்வளோ எளிமையாக கொடுத்துருக்காங்க, தண்ணீர் குடி. அடுத்ததாக இந்த கொஸ்டினை பாருங்க, அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மண்டா என்ன நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த மண்டா என்பது ஒன்றும் இல்லை, மொழிகளை வந்து தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம்னு பிரிச்சிருப்பாங்க. அதில் இந்த மண்டா என்பது நடு திராவிட மொழியில வரும். இல்லை தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோண்டி, கோலமி, கோயா, கதப்பா, கூயி, மண்டா இந்த மாதிரி நிறைய மொழிகள் இருக்கு. அதில் நடு திராவிட மொழிகளில் ஒன்று தான் இந்த மண்டா. ஓகேங்களா? 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் முதல் இயர்லேயே இந்த லெசன் இருக்கும். ஓகேங்களா? இந்த லெசனில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க திராவிட மொழி குடும்பம். அந்த லெசன்ல இருந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஜென்ரலாகவும் கேட்குறாங்க, இந்த மாதிரி புக்கில் இருந்தும் கேட்குறாங்க. ஓகேங்களா? அடுத்ததா அடைப்புக்குள் உள்ள சரியான சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பாருங்க, நம்ம புக் சோர்ஸ் பார்த்தோம்ல அந்த கொஸ்டின் தான். ரெண்டு கொஸ்டினை சேர்த்து ஒரே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இடியுடன் மழை வந்தது, அருவி மலையில் இருந்து விழுந்தது. ஆப்ஷன் ஏ, இங்கே உடன் வரணும், இங்கே இருந்து வரணும். இந்த மாதிரி எளிமையாகவும் கேள்விகள் வரத்தான் செய்யும். அடுத்து பாருங்க, மரங்களை வளர்த்து என்ன பண்ணுவோம்னா பாருங்க, ஆப்ஷன் டேஷை காப்போம், டேஷ் உரங்களை தவிர்த்து நில வளம் காப்போம். ஓகேங்களா? என்ன வரும் பாருங்க, மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நில வளம் காப்போம். ஓகேங்களா? இது கரெக்டாக புரிஞ்சுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓவிய எழுத்து. ஓவிய எழுத்துனா என்னன்னா ஒரு டயக்ராம் வச்சு எழுத்து எழுதியிருப்பாங்க அந்த காலத்துல. ஃபர்ஸ்ட் இந்த ஓவிய எழுத்து தான் நிறைய விஷயத்த ஓவிய எழுத்துல தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ மொழின்னு ஒன்று இல்லை, எழுத்துன்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஓவிய எழுத்து தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். கொஸ்டின்லேயே இருக்குது பாருங்க, ஓவிய வரி வடிவத்தை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஓவிய எழுத்து என்பர். செப்பேடுகளில் காணப்படுறது இல்லை, கற்பாறை இல்லை, தாளில் காணப்படுறதும் இல்லை. அப்போ இதிலே ஆன்சர் இருக்கு, ஓவிய எழுத்து என்பது ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். உங்களை அடுத்து பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வலசை போதல் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், பறவைகளிடம் பெயர்தலை தான் வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த பாருங்க, சீர்காக்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பு புத்தகம்னு நினைக்கிறேன். செந்தமிழே செங்கரும்பே அப்படின்னு ஒரு பாடல் வரும். 8ஆம் வகுப்பு புத்தகத்துல ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கும்னு நினைக்கிறேன். தூ அரங்கன் அப்படின்றவர் இந்த பாடல் எழுதியிருப்பாரு. அந்த பாடலோட வரிகள் தான் இது. செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழ சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியன அந்த பாடல் வரும். அந்த பாடல் வரிகளை எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க என்ன வரும்னா இந்த லைன் தான் கரெக்ட், செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும். அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை இதுதான். இது 8ஆம் வகுப்பு புத்தகத்துல ஃபர்ஸ்ட் இயர்லேயே இந்த டேட்டா இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தவண்டை. தவண்டை என்பது என்னன்னா பெரிய உடுக்கை மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உடுக்கை இப்படி இருக்குங்களா, இப்படி இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கும். அதில் பெரிய சைஸ் என்ன சொல்லுவாங்கன்னா தவண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய உடுக்கையை தவண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அடுத்து பாருங்க, தளிர்ப்பூ. தளிர்ப்பூனா என்னன்னு ஒரு எங்க வரும்னு பார்த்தோம்னா தளிர்ப்பூங்கொடிகளும் விளைநிலங்களும் பணத்தை தர மறுக்கின்றன. அடுத்தது பாருங்க, தளிர்ப்பூ கொடிகளும் விளைநிலங்களும் மனத்தை கொள்ளையடிக்கின்றன. அடுத்ததா தளிர்ப்பூ கொடிகளும் விளைநிலங்களும் மனத்தை செலவு செய்கின்றன. இது வர வாய்ப்பில்லை. ஃபர்ஸ்ட் வரவும் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பில்லை. பணத்தை தர மறுக்கின்றன வராது. நம்மளோட மனத்தை கொள்ளையடிக்கின்றன. படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு பொருள் விளங்கும். அடுத்ததாக பாருங்க, தளிர்ப்பூ கொடிகளும் விளைநிலங்களும் மலையை தகர்த்து எரிகின்றன. அப்போ இதுவும் வராது. ஆன்சர் என்னவா இருக்குன்னா ஆப்ஷன் பி, தளிர்ப்பூ கொடிகளும் விளைநிலங்களும் மனத்தை கொள்ளையடிக்கின்றன. இல்லை, ஜென்ரலாக நமக்கு நாலேஜ் இருந்தால் போதும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இன்பம். இன்பம்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இயற்கையை போற்றுதல் இன்பம் மரபு அப்படின்னு வருமா? வராது. இயற்கையை போற்றுதல். அடுத்தது பட்டு போன மரத்தை காண இன்பம் தரும். பட்டு போன மரத்தை பார்த்தா நமக்கு என்ன இன்பம் வருமா? அப்போ இதுவும் வராது. கதிர் முற்றியதும் இன்பம் தரும். இது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அடுத்தது பாருங்க, பச்சை பசேல் என்ற வயலை காண கரெக்டாக பொருந்தி பொருள் தர ஒரு சொற்றொடர் எதுனா இதான். பச்சை பசேல்னு ஒரு வயலை பார்த்தா நமக்கு ஒரு இன்பம் வரும், அதுதான் இன்பம் தரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இந்த மாதிரி ஜென்ரலாக நிறைய கேள்விகள் வந்திருக்கு. ஒரு சில கேள்விகள் புக்கில் இருந்து வந்திருக்கு. அடுத்து பாருங்க, கண்ணெழுத்து. கண்ணெழுத்துனா இதுவும் புக்கில் இருக்கிற ஒரு டேட்டா தான். கடை சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் இந்த கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கடை சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள். அடுத்ததாக பாருங்க, இதுவும் ஜென்ரலான ஒரு கொஸ்டின். வளர்பிறை டேஷ் நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது. பாருங்க, வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது. அடுத்த ஆப்ஷன் படிங்க, வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி இழுக்கின்றதுன்னு இருக்கு. அப்போ இது வருமா? வராது. அடுத்தது பாருங்க, வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழுக்காக காட்சி அளிக்கிறது. அப்போ இதுவும் வராது. அடுத்ததும் அழுக்காகன்னு இருக்கு. அப்போ கரெக்டாக ஒரு சென்டென்ஸ் எதுனா இதுதான், வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சி அளிக்கிறது. பாருங்க, இந்த மாதிரி ஜென்ரலாக நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை பொருத்தமான தொடரில் சேர்க்க. பந்தர். பந்தர் என்பது என்ன போலினா கடை போலின்னு வரும். ஓகேங்களா? போலிகள் அப்படின்னு இலக்கணத்துல வந்திருக்கும். அதில் பந்தல்ல தான் எப்படி மாற்றி எழுதியிருப்பாங்கன்னா பந்தர் அப்படின்னு மாற்றி எழுதியிருப்பாங்க. ஸோ பந்தல் என்பது கடைப்போலி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள் எல்லாருக்கும் தெரியும். கல்வி வளர்ச்சி நாள் யாருடைய பிறந்த நாள்? காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கற்றோருக்கு ஔவையார் கூற்றுப்படி கற்றோருக்கு எல்லாருக்கும் தெரியும், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, ஓர் எழுத்து தமிழில் 40 ஓர் எழுத்து ஒரு மொழிகள். நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழிகள் பார்க்கும்போது அந்த டெஃபினேஷன் படிங்கன்னு நான் சொல்லியிருப்பேன், கிளாஸ் எடுத்திருப்போம் அந்த டெஃபினேஷனை பற்றி. அதை படிச்சிருந்தா இங்கே ஆன்சர் பண்ணிக்கலாம். தமிழில் 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. எத்தனை? 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு சொன்னது யாரு? பவனந்தி முனிவர். ஓகேங்களா? நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழை, மரம் வளர்ப்போம், இந்த இடத்துல அந்த சொல் வரணும். ஓகேங்களா? டேஷ்க்கு பதில் ஐஃபன் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். புரியுதுங்களா? எவ்வளோ எளிமையாக ஜென்ரலாக நிறைய கேள்விகள் வந்திருக்கு பாருங்க. அடுத்ததாக பாருங்க, அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை சரியான தொடரோடு சேர்க்க. ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி என்பது கவிமணி தேசிக விநாயகன் அவருடைய ஒரு நூல். ஓகேங்களா? அதில் எதை பற்றி சொல்லியிருப்பார்னா புத்தரோட வரலாற்றை பற்றி சொல்கிற நூல் தான் அந்த ஆசிய ஜோதி. ஓகேங்களா? இதுக்கு நம்ம புக் டேட்டா படிச்சு தான் ஆகணும். அடுத்தது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்க்க. நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள். பாருங்க, என்ன புத்தகம் வாங்கி வாருங்கள்னு வருமா? வராது. என்ன நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ண முடியாது. மிகுந்த புத்தகம்னு வராது, இயற்கை புத்தகம்னு வராது. என்ன வரும்னா நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். அப்போ ஆன்சர் என்னன்னா ஒரு தான் வரும். இதுக்கெல்லாம் நம்ம புக் சோர்ஸ் படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஜென்ரல் நாலேஜ் இருந்தால் போதும். இந்த கேள்விகள்லாம் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, குழந்தைகள் தினம். இதுவும் எல்லாருக்கும் தெரியும். யாருடைய பிறந்த நாள்? நேரு, ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாள் தான் நம்ம குழந்தைகள் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். அடுத்தா பாருங்க, கரு. குரலில் இருந்து பேச்சு எனில் விரலில் இருந்து கரு அப்படின்னு போட்டால் பொருள்படுமா? பொருள்படாது. கல் சிலை ஆகும் எனில் நெல்லாகும் கரு அப்படின்னு வருமா? வராது. அடுத்ததான் நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கருன்னு வருமா? வராது. அடுத்ததா விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. ஓகேங்களா? கரெக்டாக இருக்குங்களா? அப்போ ஆப்ஷன் டி தான் மைய கருத்து. ஓகேங்களா? கருன்னு நம்ம சொல்கிற மைய கருத்து தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. கரு என்பது அதுதான் குறிச்சிருக்கு. விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. இதெல்லாம் பாருங்க, நம்ம புக் சோர்ஸ் படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஜென்ரலாகவே இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், கண் எழுத்துக்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட இந்த அடைப்புக்குள் இருந்து தேர்ந்தெடுத்து எழுதுதல். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கான கேள்வி ப்ரீவியஸ் இயரில் TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள். இந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம், இணைப்பு சொல்ல வச்சும் கேள்விகள் வரலாம். ஸோ நம்ம ரெண்டுத்தையும் படிக்க வேண்டியது கட்டாயம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி புக் சிலபஸ் சைஸ் இருக்கிற எல்லாத்தையும் படிப்போம். படித்து முடிச்சுட்டு டைம் கண்டிப்பாக இருக்கும். அந்த டைமில் தேவையான டாபிக்ஸை படிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த 90 99 மார்க்குக்கு ரெடி ஆகும். இந்த ஒரு மார்க்குக்காக போட்டு நம்ம முட்டிட்டு இருக்கக்கூடாது எல்லாத்தையும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சிலபஸில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம படித்து முடிச்சுட்டு அப்புறம் புக் சோர்ஸுக்கு போகலாம். ஓகேங்களா? தேவையானதை மட்டும் படிச்சுப்போம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, மறந்துடாதீங்க. நாளை காலை 10 மணிக்கு இந்த தேர்டு சப்டாபிக் டெஸ்ட் இருக்குது. தேர்டு சப்டாபிக் டெஸ்ட் இருக்குது. அதனால் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட்டு தான். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ ரீசனிங் இருக்குது. இன்னும் நம்ம நாளைக்கு டெஸ்ட்டுக்கு ரீசனிங் இருக்குது. முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டுக்குள்ளவே நான் ரீசனிங்கான வீடியோஸ் ஒன்று போடுறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.